இருக்கு. ஒன்பதாம் அதிகாரம் ஆஹ் வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்பதாம் அதிகாரத்துல ஆண்டவர் ஒரு வெட்டுக்கிளியை பத்தி சொல்றார். நீங்க கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒன்பதாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்துல ஒரு வெட்டுக்கிளி பறந்து வர கண்டேன். ஆஹ் ஒன்பது ஏழு வாசிங்க பார்ப்போம்.
அந்த உருவம் யுத்தத்திற்கு ஆயத்தம் பண்ணப்பட்ட குதிரைகளுக்கு ஒப்பாய் அவைகளுடைய தலைகளிலே பொன்மயமான கிரீடம் போன்றவைகள் இருந்தன.
குதிரைகளுக்கு ஒப்பாக இருந்தது. ம்
அவைகளின் முகங்கள் மனுஷருடைய முகங்கள் போல் இருந்தன.
ம்
அவைகளுடைய கூந்தல் ஸ்திரீகளுடைய கூந்தல் போல் இருந்தது.
ம்
அவைகளின் பற்கள் சிங்கங்களின் பற்கள் போல் இருந்தன.
இந்த வசனத்தை நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா இப்படி ஒரு வெட்டுக்கிளி உங்க லைஃப்ல நீங்க பார்க்க முடியாது. இப்படி ஒரு வெட்டுக்கிளி லைஃப்ல என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. குதிரைகளுக்கு ஒப்பாக யுத்தத்துக்கு. அதுல ரொம்ப கவனிக்க வேண்டிய வார்த்தை என்னன்னா இந்த ஒப்பாக போல அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஓமையா இருக்கு. அவர் என்ன சொல்ல வர்றாரு, பார்க்கறதுக்கு மனுஷ முகம் மாதிரியே இருக்கு. வெட்டுக்கிளியோட முகம் எப்படி இருக்குது பார்க்கறதுக்கு? மனுஷ முகம் மாதிரி இருக்கு. தலையில முடி பறக்குது. எப்படி பறக்குது? பெண்களுக்கு முடி பறக்கிற மாதிரி. அந்த காலத்துல முடி பறக்கிற மாதிரி என்ன செய்யுது, பறந்துருக்குது. அப்புறம் பல்லு எப்படி இருக்குதா, சிங்கத்தின் பல்லை போல. இப்போ ரெண்டாயிரத்தி நாலுல வார் helicopter ஒண்ணு கண்டுபிடிச்சாங்க. நீங்க போயிட்டு அப்புறமா பாருங்க, எனக்கு இன்னொரு பவர் பாயிண்ட்ல இருக்கு, நான் போய் மாத்தறதுக்கு நேரம் இல்ல. டாப் டென் வார் ஹெலிகாப்டர்ஸ் போட்டு பாருங்க. ஒரு வார் ஹெலிகாப்டர் கொண்டு வந்திருக்கான். லிட்டரலா அப்படியே மனுஷ முகத்தோட ரெண்டு கண்ணு, ஒரு பெரிய மூக்கு எல்லாம் இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா அது எப்படி இருக்கும்னா முழுக்க முழுக்க டெக்னாலஜி. அது எப்படி பறக்கிறத தூரத்துல போட்டோ இருக்கும் பாத்தீங்கன்னா வெட்டுக்கிளி பறக்கிற மாதிரியே இருக்கும் தூரத்துல பாத்தீங்கன்னா ரேடார்ல. அந்த பறக்கிற இந்த காரியத்தை தான் ஒன்பது ஏழு சொல்லப்பட்ட காரியத்தை தான் யோவான் என்னைக்கு பார்த்திருக்கிறாரு, பத்முதீவுல உட்கார்ந்து பார்த்திருக்கிறாரு. அது என்னென்ன செய்யும் அதுலயும் ரொம்ப பர்டிகுலரா நீங்க அந்த ஒன்பதாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிச்சீங்கன்னா, புல்லையும்
பூமியின் புல்லையும் பசுமையான எந்த பூண்டையும் எந்த மரத்தையும் சேதப்படுத்தாமல் தங்கள் நெற்றிகளில் தேவனுடைய முத்திரையை தரித்திராத மனுஷனை மாத்திரம் சேதப்படுத்த அவைகளுக்கு உத்தரவு கொடுத்தார்.
எந்த மரத்தையும் சேதப்படுத்தாமல் மரம் செடி கொடி எதையுமே சேதப்படுத்தாம மனுஷனை மட்டும் சேதப்படுத்துமா. என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒருவேளை நிறைய பேர் செய்தி எழுதுறீங்க, முடிஞ்சா நீங்க போய் இதெல்லாம் போய் பாருங்க. நான் சொல்றதெல்லாம் எயிட் சிக்ஸ் த்ரீ நானோ டெக்னாலஜின்னு பேர். ஒரு குண்டு சைனா கண்டுபிடிச்சிருக்கு. அந்த குண்டோடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஒரு ஏரியால கொண்டு போய் போட்டீங்கன்னா அதுல இருந்து கதிர்வீச்சு வரும். மரம் செடி கொடி எதுவுமே எரியாது அந்த குண்டுல. அதை சுவாசிக்கிற மனுஷன் மட்டும் செத்து போவான், அதுவும் சாக மாட்டான். அவனுக்கு பயாலஜிக்கல் வெப்பன் அதுக்கு பேரு. அது என்ன செய்யும், சுவாசிக்கிறவனோட லங்ஸை பாதிக்கும். லங்ஸை பாதிச்சு ரத்த வாந்தி எடுக்க வைக்கும். கொஞ்சம் கொஞ்சமா அவன் வாழ்க்கை என்ன செய்யும், முடிஞ்சு போகும். எயிட் சிக்ஸ் த்ரீ நானோ டெக்னாலஜின்னு பேர் அதுக்கு. ரஷ்யா சைனா கண்டுபிடிச்சிருக்கிற குண்டு. அந்த குண்டை இந்த ஹெலிகாப்டர்ல வச்சாங்கன்னா ஒன்பதாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் மிக துல்லியமாய் நிறைவேறும். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லியிருக்கிறது இல்ல, இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்கிற இந்த கண்டுபிடிப்புகள் எல்லாமே ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு முன்பாகவே. இன்னைக்கு இப்போ.